நம்ம வந்து நேற்று நல்லெண்ணெய் செஞ்சுருந்தோம். பத்து கிலோ எள்ளு போட்டு ஒரு கிலோ கருப்பட்டி போட்டு அந்த நல்லெண்ணெய் வீடியோ பார்த்துட்டு ஒரு அஞ்சு பேர் நமக்கு ஆர்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம இப்போ பேக் பண்ணியிருக்கோம். அஞ்சு பேரில் வந்து மூணு பேர் வந்து அரை லிட்ரு, ரெண்டு பேர் வந்து ஒரு லிட்ரு. நம்ம வந்து அரை லிட்ரு பாட்டிலும் ஒரு லிட்ரு பாட்டிலும் நம்ம வாங்கி வச்சாச்சுங்க. ஸோ இதை நம்ம அப்படியே நம்ம இப்போ பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். அரை லிட்டர் வந்து நம்ம என்ன ரேட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா முந்நூறுபாயும் ஒரு லிட்டர் வந்து அறநூறுபாயும் இப்போதைக்கு கொடுக்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எள்ளும் ப்ளஸ் வந்து கருப்பட்டி சேர்த்து, அதான் மற்றவங்களாம் அச்சுவெல்லாம் அப்படி சேர்த்து அரைப்பாங்க, இல்லை நாட்டு சக்கரை போட்டு. நம்ம வந்து கருப்பட்டி போட்டு அரைக்கிறதுனால கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்கும். கரெக்டாக நம்ம அரை லிட்டரு ஃபில் பண்ணியாச்சு. ஓகேவா? இது கூட நம்ம வந்து லேபிளையும் வைக்கிறோம். லேபிள் எடு. லேபிளில் வந்து என்னெல்லாம் வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பேர் வச்சுருக்கேன், அருண் ஆர்கானிக். அப்புறம் வந்து இது என்ன பொருள் அப்படின்ட்டு நல்லெண்ணெய், பயன்படுத்தப்பட்ட பொருள் வந்து கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் வந்து பனங்கருப்பட்டி. அப்புறம் இதில் வந்து செய்யப்பட்ட நாள் மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, காலாவதி ஆகும் நாள் போட்டு மூணு மார்ச், அதாவது ஆறு மாதம் வரைக்கும் இந்த எண்ணெய் வந்து நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இது எத்தனை எம் எம்எல் எவ்வளோ, அப்புறம் இதோட ருப்பீஸ் என்ன அப்படின்ட்டு தெளிவாக போட்டிருக்கேன். அப்புறம் என்னென்ன பொருள்லாம் என்கிட்ட கிடைக்கும்னு சொல்லி அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் வந்து என்னோட நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் இதில் வந்து என்னோட யூடியூப் சேனலோட நேமும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா யூடியூப் சேனல் எதுக்குன்னா நான் எப்படி மேக் பண்ணுறேங்கிற வீடியோ வந்து நான் அதில் தான் போட்டிருக்கேங்க. அதனால் என் பொருள் வாங்குனீங்க அப்படின்னா அதில் வீடியோ வந்து அது சம்மந்தமான வீடியோ இருக்கும். நீங்கள் அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை வேறு எதுவும் பொருள் எதுவும் தேவைன்னா எனக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. பாய்.